5 நாள் சூரிய புடமிட்ட இந்த நேத்திர பூண்டு தைலத்தை வாரத்துக்கு 2 முறை தொடர்ந்து பயன்படுத்திட்டு வரும்போது கண் புரை வராமல் தடுக்கும், கண் பார்வை அதிகரிக்கும், கிட்ட பார்வை தூர பார்வை இது எல்லாமே சரியாகக்கூடியது. இந்த நேத்திர பூண்டு தைலத்தை குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே பயன்படுத்தலாம். கண்களுக்கு வந்து குளிர்ச்சியை தரக்கூடியது. நலமுடன் வாழ்வோம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் பிரியா, சித்த மருத்துவர். நாங்கள் பாரம்பரியமாக 8 தலைமுறையாக சித்த மருத்துவம் பண்ணிகிட்ருக்கோம். சித்த மருத்துவத்தில் புத்தகங்களில் என்ன மருத்துவ குறிப்புகள் இருக்குது அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் அனுபவ ரீதியாக வைத்தியர்கள்ட்ட வந்து நம்ம சில குறிப்புகளை நம்ம எப்போவுமே எடுத்து பேசுவோம். ஸோ அனுபவ ரீதியாக சில மூலிகைகளில் என்ன மருத்துவ குணங்கள் இருக்குங்கிறத நம்ம விரிவாக பார்க்கலாம். இது வந்து நேத்திர பூண்டு அப்படின்னு சொல்லக்கூடியது. பாருங்கள், 4 இலை இருக்கும் இந்த மாதிரி. நேத்திரம் அப்படின்னாலே கண். இது வந்து கண் நோய்களுக்கு பயன்படக்கூடியது. இந்த பேர்லேயே வந்து நேத்திரம் அப்படின்னு இருக்கும். 4 இலைகள் இருக்கும். இந்த ஷேப் பார்த்திங்கன்னா கண் மாதிரி இருக்கும் அப்படிங்கிறனால இதை வந்து நேத்திர பூண்டு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்னதாக வெள்ளை கலர் பூ வரும். நேத்திர பூண்டை பிரதானமாக நம்ம கண் நோய்களுக்கு பயன்படுத்தலாம். கண் புரை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். கண் புரை வந்து ஒரு ஏஜ் ஆகும்போது ஒரு 50 வயதுக்கு மேலே வந்து எல்லாருக்குமே கண் புரை வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கண்புரை வந்து நம்ம கேட்ராக்ட் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு லேயர் வந்து ஒரு கருவிழிக்கு மேலே ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆகிறது தான் நம்ம கேட்ராக்ட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த லேயர் ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடி ஏன் நம்ம வந்து இதை தடுக்கணும், அல்லது இந்த சதை வளர்ச்சியை வந்து நம்ம கொஞ்சமாக தான் இருக்குது, இப்போ ஆரம்பத்திலேயே நம்ம தடுக்கணும் அப்படின்னா இந்த நேத்திர பூண்டு தைலத்தை பயன்படுத்திட்டு வரும்போது சரியாகும். கண்புரை வந்து நல்லாவே ஃபுல்லாக லேயர் வளர்கிறதுக்கு முன்னாடி முன்கூட்டியே கொஞ்சமாக வளரும் போதே இதை ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரும்போது அந்த சதை வளர்ச்சி எல்லாமே சரியாயிரும்.
இந்த கண்ணேத்திர பூண்டை வந்து நம்ம நல்ல தரமான மண்ணில் இருந்து எடுத்து, அதாவது பூச்சி பொட்டெல்லாம் ஓட்டை இல்லாமல் நல்லா பளிச்சுன்னு செழிப்பான மண்ணில் விளையிற தலைங்களை பறித்து, இந்த தலைங்களை பறித்து நல்ல ஒரு பெரிய தாம்பாளத்தில் சுத்தமான செம்பு தாம்பாளத்தில் போட்டு அதில் நல்லெண்ணெய் ஊற்றி இந்த இலைங்கள்லாம் பறித்து ஏற்கனவே தண்ணியில் அதெல்லாம் சுத்தமாக அலசிட்டு பூச்சி இல்லாமல் தலைங்களாக பார்த்து எடுத்து அதெல்லாம் தண்ணியில் அலசிட்டு அதனுடைய ஈரம்லாம் போக்கி அந்த தலையை எடுத்து நம்ம வந்து அந்த தாம்பாளத்தை தேங்காய் எண்ணெயில் ஊற்றி வச்சுருக்கணும். சூடு ஏறிட்டு இருக்கும் வெயிலில். இந்த சூரிய படம் போடுறோம். சூரிய படம்னா வெயில்லையே அது காஞ்சி அதனுடைய எசன்ஸு உள்ளே இறங்கிட்டு இருக்கும். இப்படி இறங்கிட்டு இருக்கும்போது அதனுடைய சத்தெல்லாம் அதில் இறங்கும். அதை நம்ம பக்குவப்படுத்தி வச்சுக்கணும்.
ஒரு 5 நாள் இந்த மாதிரி எண்ணெயில் நம்ம ஊற வைக்கலாம். இந்த இலைகளை சூரிய புடத்தில் வைக்கிறோம். ஸோ ஹீட் பண்ணாமல் அந்த சூரியத்தோட வெப்பத்துலேயே அந்த எசன்ஸ் ஃபுல்லாகவே அந்த எண்ணெயில் இறங்கணும். இந்த எண்ணெயை அப்புறம் வடிகட்டி நம்ம வச்சுட்டு தினமும் ஒரு சொட்டு வீதம் வந்து நம்ம 2 கண்ணுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
எப்போவுமே கண்ணுக்கு போடக்கூடிய தைலங்கள் வந்து மாலை வேளைகளில் போடுறது சிறந்தது. மாலை வேளைகள்லாம் நைட்டு நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி போடலாம், அல்லது ஈவினிங் வந்து ஒரு 6 o'clock மேலே வந்துட்டு கண்ணுக்கு போடுற தைலங்கள்லாம் நீங்கள் போடலாம். ஸோ இந்த கண்ணுக்கு போடுற தைலம் எப்போவுமே பார்த்தீங்கன்னா 3 நாளைக்கு ஒரு முறை போடுறது ரொம்ப நல்லது. பேதி மாத்திரை எப்படி 4 மாதத்துக்கு ஒரு முறை எடுத்துக்கணுமோ அதே போல் கண்ணுக்கு விடக்கூடிய மருந்துகள் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம இதை கழிக்க மருந்து அப்படின்னு சொல்லுவோம். இது எல்லாத்தையும் நம்ம 3 நாளைக்கு ஒரு டைம், வாரத்துக்கு 2 முறைன்னு வச்சுக்கலாம். இந்த மாதிரி தொடர்ந்து போட்டே வரும்போது கண் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே நமக்கு குறையும். இதை வந்து நம்ம தேங்காய் எண்ணெயில் போடுறோம். ஸோ உடல் சூடும் வந்து நமக்கு குறையும். அதே போல் கண் சதை வளர்ச்சி இதை வந்து குறைக்கக்கூடியது. புரை வர்றதுக்கு முன்னாடியே ஒரு 50 வயதுக்கு மேலே இருக்கவங்க இதை தொடர்ந்து போட்டே வரும்போது வாரத்துக்கு 2 முறை இந்த கண் புரை வளர்ச்சி வந்து இது வராமலே தடுக்கும். அகத்தியர் சித்தர் கண் நோய்களை 96 வகையாக பிரிச்சிருக்காரு. அகத்தியர் நயன விதி 500 அப்படிங்கிற ஒரு நூலில் அந்த 96 வகை கண் நோய்களுக்கு அதோட ஒவ்வொரு நோயும் எப்படி இருக்கும், அந்த நோய்களுக்கு என்ன மருத்துவ குறிப்பு, இது எல்லாமே சொல்லியிருக்காரு. ஸோ கண் நோய் வர்றதுக்கு முன்கூட்டியே நம்ம தடுக்கிறதுக்கு இந்த மாதிரி நேத்திர பூண்டு தைலத்தை நம்ம பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அஞ்சனக்கல் மையை நம்ம யூஸ் பண்ணலாம். இது வந்து இவர் சொல்லும் போது சொன்னார், செம்பு பாத்திரத்தில் வந்து செம்பு தாம்பூலத்தில் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இதை ஸ்டோர் பண்ணுறது கூட இந்த எண்ணெயை நீங்கள் வந்து செம்பு பாத்திரத்தில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். செம்பு வந்து எப்போவுமே கண்களுக்கு வந்து ஒரு நல்லது செய்யக்கூடியது, கண்களுக்கு குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது. நம்ம அஞ்சனக்கல் மை கூட செம்பு பாத்திரத்தில் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கணும். அது வந்து கண்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. இது வந்து கண் எப்படி தீ பூதமோ அதே போல் செம்பு அப்படிங்கிறது தீபூதம். இந்த தீபூதம் கொண்ட இதை வந்து மருத்துவ குணம் கொண்டது. நேத்திர பூண்டை எப்படி நம்ம கண்களுக்கு பயன்படுத்தலாம், இதோட மருத்துவ குணங்கள் என்ன அப்படிங்கிறது நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்தோம். அடுத்த வீடியோக்குள்ள வேறொரு மூலிகையோட உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.